மருத்துவரை கற்பழித்து கொலை செய்தவனுக்கு ஆயுள் சிறை, காதலனை கொலை செய்த காதலிக்கு மரண தண்டனை. இந்த வழக்கு விவரங்களை இப்போது பார்ப்போம். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 9ஆம் தேதி மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் மருத்துவமனையில் பணியில் இருந்த பெண் மருத்துவரை சஞ்சய் ராய் என்பவர் கற்பழித்து கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அக்குற்றம் நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றம் அவருக்கு நேற்று தீர்ப்பு வழங்கியது. அவருக்கு மரணம் வரை ஆயுள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இதே போல நேற்று கேரள நீதிமன்றம் கடந்த 2022ஆம் ஆண்டு தனது காதலனை விஷம் வைத்துக் கொன்ற காதலிக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. ஒரு மருத்துவரை கற்பழித்து கொடூரமாக கொலை செய்தவனுக்கு ஆயுள் சிறை, காதலனை விஷம் வைத்து கொன்ற காதலிக்கு மரண தண்டனை. ஒரே நாளில் இரண்டு விதமான தீர்ப்புகள் நாடு முழுக்க சர்ச்சைகளை எழுப்பியுள்ளன. கொலை என்றாலே அது மிகவும் கொடூரமான குற்றம்தான். பெண் மருத்துவரை கற்பழித்து கொலை செய்த வழக்கில் இது ஒன்றும் அரிதினும் அரிதான வழக்கு அல்ல என்று நீதிபதி குறிப்பிட்டிருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அப்படியென்றால் இந்த தேசத்தில் பெண்களை கற்பழித்து கொலை செய்வது என்பது ரொம்ப இயல்பான வழக்காகிவிட்டது என்பதை நீதிமன்றமே அல்லது அந்த நீதிபதியை ஒத்துக்கொள்கிறார் என்பதாகவே பொருளாகிறது. ஒரு பெண் சுதந்திரமாக நள்ளிரவில் நடமாடினால்தான் அது உண்மையான சுதந்திரம் என்று மகாத்மா காந்தி தெரிவித்த பூமி இது. பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் அது ஒரு உயிர். அந்த உயிரை பறிப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. நீதி என்பது சமமாகவே கொடுக்கப்பட வேண்டும். கொலைக்கு மரண தண்டனை என்பதே சரியானதாக இருக்கும். பலரும் பல்வேறு விதமான கருத்துக்களை எழுப்பி வருகிறார்கள். இந்த வழக்கு உங்கள் நீதிமன்றத்தில் வந்தால், நீங்கள் நீதிபதியாக இருந்தால் என்ன தண்டனை கொடுப்பீர்கள்? மறக்காமல் கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள்.